நாங்கள் பின்னுக்கு ஆமி நடுவில் பொடிய முன்னு இப்படி யாரும் போனவையெல்லாம் இப்படி அடிக்கிறாங்க. ஆமி கணக்கு பேர் பிடிச்சி கத்துதுகள், ஐயோ ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துது. பொடியனா திருப்பி அடிச்சு உள்ளு கொண்டு பொடியை கத்த கத்த அடிச்சு உள்ளுக்கு இழுத்து கொண்டு போனவையல் ஒரு கொட்டி இருக்கு. அப்படி ரெண்டு பேர்த்துக்கு நாங்கள் அடிச்சோம். நாங்கள் ஒரு ஆளுக்கு சரியான அடி, அவருக்கு என்ன இருந்ததில்ல தேடி பாருங்க விடிகிறது கிடையாது.
ரெண்டு சனம் எல்லாமே குழம்பி தானே விட்டுருக்காங்க. கேம்புக்குள்ள வச்சு திரட்டி வந்திருக்காங்களே.
இப்போ அவடத்துலேருந்து அவள் போன சத்தம் கட்டுது, கத்துன சத்தம் கத்துன சத்தம் கேட்க ஐயோ ஐயோன்னு கத்துன சத்தம் கேட்க எங்களோட மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தேன். நான் மகள விட்டு தான் படுத்திருந்தேன். மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தது இப்படி யாரும் போனவையெல்லாம் இப்படி அடிக்கிறாங்க. ஆமி கணக்கு பேர் பிடிச்சி கத்துதுகள், ஐயோ ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் எல்லாரும் எழும்பி ஓடி வந்தோம். நாங்கள் இந்த இந்த பிள்ளையும் எல்லாரும் வந்து பார்த்தா எல்லாம் நிற்கிறோம். இங்கே வைக்கக்குள்ள எங்களோட பேரனோரால தான் வெறுமையோட வச்சிருந்தோம். அடிச்சு அடிச்சு எங்களை கண்டுட்டும் அடிச்சு ஆமி வச்சிருந்தோம். கண்ணக்காமி ஒரு ஆக்களோ அப்போல பேத்தும் கொட்டன் கையில் எல்லாரும் டோர்ச்சி போன் டோர்ச்சி வச்சிருந்தீங்க, மற்ற டோர்ச்சும் வச்சிருந்தவங்க. அப்போ நாங்கள் வந்து கேட்க களவெடுக்க வந்தோன்னா அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் வர சொல்லி தானே வந்தவங்க, நீங்கள் வர சொல்லி தான் அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொ பொடியனை திருப்பி அடிச்சு உள்ளு கொண்டு பொடியை கத்த கத்த அடிச்சு உள்ளுக்கு இழுத்து கொண்டு போனவைய. ஒரு கொட்டி இருக்குது, ஓ அந்த கொட்டி ஒன்று இருக்கோ அதுக்கு உள்ளே கொண்டு போனவைய இழுத்து கொண்டு போக. அப்போ நாங்கள் போய் ஆளை நாங்கள் பைபாஸில் தான் அவையில தள்ளி விழுத்தி தான் போய் நாங்கள் பறிச்சு கொண்டு வந்தோம். நாங்கள் பறிச்சு கொண்டு வெளியில் விட ஒரு இருபது பேர் இருக்கும். திருப்பி அங்கே திரட்டி கொண்டு போய் நம்ம அவையில நாங்கள் பின்னுக்கு ஆமி நடுவில் பொடிய முன்னுக்கு திரட்டி அந்த சந்தி மட்டும் போய் திரும்பி வந்துட்டாங்க. அதில் வரைக்கல எங்கட பொடியில் அதை கண்டுட்டு இந்த பக்க பக்கத்து வீட்டு பாரு சொந்தக்கார பிள்ளைகள் கண்டுட்டு தான் வந்து கேட்டது, வாங்க ஒருக்கா போய் கேட்போம்ட்டு திருப்பி அதில் வந்து கேட்ட இடத்துல அவங்ககிட்ட தான் சொல்லியிருக்காங்க, இப்படி ரெண்டு பேர்த்துக்கு நாங்கள் அடித்தோம். நாங்கள் ஒரு ஆளுக்கு சரியான அடி, அவருக்கு என்ன இருந்ததில்ல தேடி பாருங்க விடிகிறது கிடையாது.
அப்போ அவங்க தான் வந்து எங்கிட்ட சொன்னாங்க, இப்படி இப்படி பிரச்சனை நடந்திருக்கு, நீங்கள் வாங்க மதுசா அந்த பொடின்ற தா மனுஷிக்கு மதுசா பேர் அவ கூட்டிக் கொண்டே வாங்க கேம்புக்கு போவோம். கேம்புக்கு போய் வாங்க சேரும், நாங்கள் சாமான் ஏற்றி கொண்டு இருக்காங்க அந்த இதில் தென்பில்ல சாமான் ஏற்றி கொண்டு வந்தாங்க. அப்போ நாங்கள் கூப்பிட்டோம், நாங்கள் சேர ஒருக்கா வாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆமி தான் வந்தவங்க. வரப்போ இந்த ரெண்டு பேர் பின்னால் வந்து சொன்னாங்க, நாங்கள் காணே. அப்போ நாங்கள் கேட்டோம், இப்படி மற்ற ஆளை காணையில் அவருக்கு என்ன நடந்தது? அவர் சொன்னார், நாங்கள் இவரை திரட்டி பிடிச்சி இவரை இஞ்சால கொண்டு வரைக்கல இன்னொரு ஆள் தண்ணியில் குதிச்சது எங்களுக்கு தெரியாது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.